புதுச்சேரி வில்லியனூரில் தமிழ் முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை நடத்தி வைக்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் வருகை தந்தார். அண்ணா சாலையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கிய அவர் இன்று காலை கோவில் கும்பாபிஷேகத்திற்கு புறப்பட்டு வெளியே வந்தார். வாசலில் புதிய திருமண ஜோடியான சதீஷ், சுபா காத்திருந்தனர். கடும் கூட்ட நெரிசல் காணப்பட்ட நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் மாலைகளை எடுத்துக் கொடுத்து மணமக்களை மாற்றிக்கொள்ள செய்தார். மேலும் தாலியை எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். இவர்களுக்கு வரும் பனிரெண்டாம் தேதி திருமண மண்டபத்தில் வரவேற்பு நடக்க இருக்கிறது. சென்ட்ரிங் வேலை செய்யும் சதீஷ் கட்சியின் உறுப்பினர் மட்டுமே. ஆனால் தலைவர் மீது அளவு கடந்த மரியாதை கொண்ட இவர் புதுச்சேரிக்கு எங்கு வந்தாலும் கூடவே இருந்து திரும்பும் வரை இறுதி வரை இருப்பார். அவரது விருப்பத்தை ஏற்று ஹோட்டல் வாசலில் திருமணத்தை செய்து வைத்தார் திருமாவளவன். கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்தில் பரசன்னி கடவு முத்தப்பன் கோவில் உள்ளது. சிவபெருமானே இங்கு முத்தப்பனாக உள்ளார். சிவனும் சக்தியும் திருவப்பன் வெள்ளாட்டம் எனும் இரண்டு வேடங்களை அணிந்து மாந்திரீக நடனமாடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்கின்றனர். கண்ணூர் புதுச்சேரியின் மாஹி பிராந்தியம் அருகில் உள்ளது. இதனால் மாஹி மக்களும் முத்தப்பனின் பக்தர்கள். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி புதுச்சேரி வாழ் மலையாள மக்கள் கடந்த ஏழு ஆண்டுகளாக முத்தப்பனுக்கு விழா எடுத்து கொண்டாடுகின்றனர். இந்த முறை எட்டாவது ஆண்டாக லாஸ்பேட்டை குறிஞ்சிநகர் பூங்காவில் முத்தப்பன் விழா நடைபெற்றது. தமிழ் மக்களின் குலதெய்வ வழிபாடு போல கேரள மக்கள் முத்தப்பன் திருவிழாவை நடத்துகின்றனர். இறுதி நாளில் புதுச்சேரி சண்முகாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவபிரகாஷ். இவர் தனது வீட்டின் அருகே காரை நிறுத்திய போது இடவசதி இல்லாததால் தனது காரினை நூறடி சாலை மேம்பாலம் கீழே நிறுத்திவிட்டு தனது வீட்டிற்கு செல்வது வழக்கம். அதன்படி கடந்த வாரம் நூறடி ரோடு மேம்பாலம் கீழே காரினை நிறுத்திய சிவபிரகாஷ் மறுநாள் காரை எடுக்க வந்தபோது அங்கு கார் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் ஒருவர் காரினை திருடி செல்வது பதிவாகியிருந்ததை தொடர்ந்து கார் சென்ற வழித்தடங்களை காவல்துறையினர் தடயம் செய்யும் வகையில் புதுச்சேரி முதல் சேலம் வரை அனைத்து சுங்கச்சாவடி மற்றும் முக்கிய சந்திப்புகளில் உள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் சேலம் சுங்கச்சாவடியை கார் கடக்கும் பொழுது காரை திருடி சென்ற நபருடன் மற்றொரு நபரும் அமர்ந்து செல்வது சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இருவரது புகைப்படங்களையும் ஆதாரமாக கொண்டு அப்பகுதியில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது சேலம் பகுதியைச் சேர்ந்த பழைய கார் விற்பனை செய்யும் தொழில் செய்து வரும் தீர்த்தன் என்பது தெரியவந்ததை தொடர்ந்து காவல்துறையினர் அவரை சேலத்தில் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் புதுச்சேரியிலிருந்து காரை திருடி வந்தது சேலத்தை சேர்ந்த ரமணா என்பதும் அவர் கடந்த ஒரு மாதமாக தீர்த்தனுடன் நட்பாக பழகி வந்த நிலையில் கடந்த வாரம் தனது அக்காவின் கார் விற்பனைக்கு உள்ளதாகவும் அதனை விற்பனை செய்து தரும்படி தீர்த்தனிடம் ரமணா கேட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தீர்த்தன் ரமணாவிற்கு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணமாக கொடுத்துவிட்டு கார் விற்பனை செய்த பிறகு மீதி தொகையை அளிப்பதாக கூறியதாகவும் அதன் பிறகு ரமணா தன்னை தொடர்பு கொள்ளவில்லை என விசாரணையில் தீர்த்தன் தெரிவித்தார். இதனையடுத்து தீர்த்தனிடமிருந்து காரை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் காரை திருடி சென்ற ரமணா கர்நாடகா பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கையில் தற்பொழுது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
இது லெட்ரு வாங்கிக்கிறீங்களா?
புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் சுகாதாரத்துறை நூற்றி எட்டு அவசர ஊர்தி சேவை ஊழியர் சங்கம் சார்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிலுவையில் உள்ள ஊதிய உயர்வு மற்றும் சலுகைகளை வலியுறுத்தி வரும் பனிரெண்டாம் தேதி முதல் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தற்காலிகமாக பணியாற்றி வந்த ஓட்டுநர்களை கொண்டே இரண்டாயிரத்து பதினொன்றில் மத்திய அரசின் என் ஆர் ஹெச் எம் திட்டத்தின் கீழ் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கப்பட்டது. கடந்த ஆண்டு முதலமைச்சர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு வழங்க ஆணை பிறப்பித்திருந்தார். ஆனால் இதுவரை அந்த ஊதிய உயர்வு நடைமுறைக்கு வராதது ஊழியர்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய போனஸ், வருடாந்திர ஊதிய உயர்வு மற்றும் இதர சலுகைகள் எந்தவித முன்னறிவிப்புமின்றி நிறுத்தப்பட்டுள்ளன. என் ஆர் ஹெச் எம் திட்டத்தின் கீழ் பணிபுரியும் மற்ற பிரிவினருக்கு சலுகைகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஓட்டுநர்களுக்கு மட்டும் அதனை மறுப்பது சட்டத்திற்கு முரணானது என சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பாக பலமுறை கடிதம் அளித்தும் சுகாதாரத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தங்களது வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வரும் பனிரெண்டாம் தேதியன்று புதுச்சேரி சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு அனைத்து ஆம்புலன்ஸ் சேவைகளையும் நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது. வேலை நிறுத்தம் என்பது எங்களது விருப்பம் அல்ல, ஆனால் வாழ்வதற்கு வேறு வழியில்லாத சூழலில் இந்த முடிவை எடுத்துள்ளோம் என சங்கத்தின் நிர்வாகிகள் அந்த அறிக்கையில் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
புருஷோத்தண்ணா, கொஞ்சம் சவுண்டை போடணா.
மாண்புமிகு மக்கள் முதல்வர் அறிவித்த சம்பள உயர்வை மாண்புமிகு ஊதிய உயர்வை வழங்கிடாத ஊதிய உயர்வு வழங்கிடாத சுகாதாரத்துறையே சுகாதாரத்துறையே ஊதிய உயர்வை வழங்கிடு வழங்கிடு. காலம் கடத்தாதே, காலம் கடத்தாதே. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களை தன்னிச்சையாக அன்றைய அரசு அதிகாரிகள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுவதற்கு படித்தார்கள். தொடர்ந்து அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து என்ஆர்எச்எம் உடைய ஓட்டுநர்களாக பணிபுரிந்து வருகின்ற இந்த சூழலிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் சம்பள உயர்வு, போனஸ், இன்கிரிமெண்ட் போன்றவற்றை தன்னிச்சையாக ஊழியர்களுக்கு தெரியப்படுத்தாமல் நிறுத்தி தொடர்ந்து ஐந்தாண்டு காலமாக ஊதிய உயர்வு வேண்டி பலகட்ட போராட்டங்களையும் தொடர்ந்து அரசு அதிகாரிகள்.
புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு இன்னும் பத்து நாட்களில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கடந்த இருபது நாட்களாக தொடரும் ஆசிரியர்களின் பணி நிரந்தர போராட்டம் புதுச்சேரி அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. மிஷின் வீதி சம்பா கோவில் அருகில் நடைபெற்று வரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்று தொண்ணூத்தி இரண்டு கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை உரக்க எழுப்பி வருகின்றனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பாகவே அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆசிரியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போராட்ட களத்தில் விடுக்கப்பட்ட முக்கிய கோரிக்கைகள். தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் அரசு காலம் தாழ்த்தாமல் இருநூற்று தொண்ணூத்தி இரண்டு ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் செய்வதற்கான கோப்பில் ஆளுநரின் ஒப்புதலை பெற்று அரசாணையை வெளியிட வேண்டும். தேர்தல் அறிவிப்புக்கு முந்தைய இந்த பத்து நாட்களுக்குள் தீர்வு கிடைக்காவிட்டால் புதுச்சேரியின் அனைத்து தொகுதிகளிலும் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை திரட்டி அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்போம். எங்கள் வாழ்வாதாரத்தை அரசு கேள்விக்குறியாக்கினால் ஒட்டுமொத்த புதுச்சேரியும் ஸ்தம்பிக்கும் வகையில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாங்கள் கடந்த ஆறு ஆண்டுகளாக கல்வி பணியில் எங்களை அர்ப்பணித்துள்ளோம். தேர்தல் வரும் வேளையில் எங்களை நடுத்தெருவில் விடுவது நியாயமா? அரசுக்கு இன்னும் பத்து நாட்கள் மட்டுமே அவகாசம் உள்ளது. அதற்குள் நடவடிக்கை இல்லையெனில் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்று போராட்டக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். இருபது நாட்களாக தொடரும் இந்த போராட்டம் தேர்தல் நேரத்தில் ஆளும் கட்சிக்கு எதிராக திரும்பும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் புதுச்சேரி கல்வித்துறை மற்றும் முதலமைச்சர் அலுவலகம் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
போராட்டம் பணி ஆணை கேட்டுத்தான் தர்ணா போராட்டம். பாத்தீங்களா பாத்தீங்களா அமைதியான.
பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒப்பந்த ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிக்காக்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஏறக்குறைய எட்டு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையிலே மந்திரி சபை கூட்டத்திலே பணி நிரந்தரம் தொடர்பாக நான் தீர்மானம் நிறைவேற்ற முயற்சி.
அமெரிக்காவிலிருந்து வரி விலக்குடன் மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் மத்திய அரசின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தனர். இந்த சந்திப்பிற்கு பிறகு அவர்கள் விவசாயிகளின் அச்சம் மற்றும் குற்றச்சாட்டுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசினர். அமெரிக்காவிலிருந்து தடையற்ற வரி விலக்குடன் மரபணு மாற்றப்பட்ட சோளம், சோயா மற்றும் பால் பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் இந்திய விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு சந்தையில் விலை கிடைக்காது.
இது ஒட்டுமொத்த விவசாய சமூகத்தையும் அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். பால் மற்றும் விவசாய பொருட்களுக்கு பாதிப்பு வராது என துறை சார்ந்த அமைச்சர்கள் கூறுவது முற்றிலும் தவறானது. இது விவசாயிகளை திசை திருப்பும் செயல். இந்த இறக்குமதி முடிவை கைவிடக் கோரி டெல்லியில் பிரம்மாண்ட போராட்டங்களை நடத்த விவசாயிகள் ஆயத்தமாகி வருகின்றனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை மிகுந்த கவனத்துடன் கேட்டறிந்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களின் கவலை நியாயமானது என தெரிவித்தார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக உடனடியாக பிரதமர் நரேந்திர மோடியிடம் தொலைபேசி வாயிலாக பேசி இந்திய விவசாயிகளின் நலனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துவேன் என்று உறுதியளித்தார். இந்த சந்திப்பின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் ஊதியம் பல நூறு மடங்கு உயர்ந்துள்ள நிலையில் விவசாய பொருட்களின் விலை மட்டும் மிக குறைவாக உயர்த்தப்பட்டுள்ளது குறித்து விவசாயிகள் முதல்வரிடம் சுட்டிக்காட்டினர். அமெரிக்காவின் இந்த திட்டத்தால் இந்தியாவின் உணவு இறையாண்மை கேள்விக்குறியாகும் என்றும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டிய அரசு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடாது என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் மற்ற துறையினரின் ஊதியத்திற்கும் விவசாயிகளின் வருமானத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசங்களை புள்ளி விவரங்களுடன் விளக்கினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் இருநூற்று ஐம்பது ரூபாயாக இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் சம்பளம் இன்று ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாயாக நானூற்று இருபது மடங்கு உயர்ந்துள்ளது. வங்கி மேலாளரின் சம்பளம் ஆயிரம் மடங்கு உயர்ந்துள்ளது. ஆனால் அதே காலகட்டத்தில் விவசாயிகளின் நெல் மற்றும் கரும்பு விலை வெறும் முப்பத்தி ஐந்து மடங்கு மட்டுமே உயர்ந்துள்ளது. மற்ற அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வுக்கு நிகராக நெல் மற்றும் கரும்புக்கு விலை கொடுத்திருந்தால் இன்று ஒரு டன் கரும்புக்கு தொண்ணூறாயிரம் ரூபாயும் ஒரு மூட்டை நெல்லுக்கு மூன்றாயிரம் ரூபாய்க்கு மேல் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அரசு விவசாயிகளை வஞ்சித்து வருகிறது என அவர்கள் குற்றம் சாட்டினர். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தி வீணாக கடலில் கலக்கும் ஆயிரத்து முன்னூற்று முப்பது டிஎம்சி தண்ணீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களின் பல லட்சம் கோடி கடன்களை தள்ளுபடி செய்யும் மத்திய அரசு ஏழை விவசாயிகளின் வங்கி கடன்களை உடனடியாக தள்ளுபடி செய்ய வேண்டும். பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் மற்றும் மேலாறு அணை திட்டங்களை நிறைவேற்றி பாசன வசதிகளை மேம்படுத்த வேண்டும். விவசாயிகளுக்கு லாபகரமான விலை கொடுக்கவில்லை என்றால் விவசாயம் அழிந்துவிடும். கார்ப்பரேட் நிறுவனங்கள் விவசாய நிலங்களை ஆக்கிரமிக்கும் அபாயம் உள்ளது. உணவு பஞ்சம் ஏற்பட்டால் எந்த பணமும் உயிரை காப்பாற்றாது என எச்சரித்த அவர்கள் அரசியல் கட்சிகள் விவசாயிகளை வாக்கு வங்கியாக மட்டுமே பார்க்காமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை காக்க முன்வர வேண்டும் என வலியுறுத்தினர்.
மிக சிறப்பாக இந்த ஏற்பாட்டுக்கு வந்திருக்கவங்களுக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம். இந்த புதுச்சேரி மாநிலத்தில் எங்களுக்கு நேற்று இரவு தங்குவதற்கும் இன்று காலை முதலமைச்சரை சந்தித்து பேசுவதற்கும் இன்றைக்கு காலை சிற்றுண்டி வரையிலும் கொடுத்து உங்களை எல்லாம் அழைத்து இந்த பயணத்திட்டத்தை வலு சேர்க்கிற வகையில இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிற நமது ஐக்கிய விவசாயிகள் சங்கம் அரசியல் சார்பற்றது எஸ்கேஎம் என்பியினுடைய புதுச்சேரி மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் சோமு பிள்ளை அவர்கள் இருவரும் நேற்றே வந்து இங்கே தங்கி இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் முதலில் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வுக்கும் அண்ணன் பொன் ராஜேந்திரன் அவர்கள் தான் தலைமையேற்று வேகமாக நாங்கள் இந்த சந்திப்பை நடத்துறோம். இந்த பயணம் துவக்குகிற ஒரு இரு நாட்களிலேயே மத்திய அரசாங்கம் அமெரிக்காவோடு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறது. பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்து எந்த ஒரு விவாதமும் நடத்தப்படவில்லை.
புதுச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு சார்பில் வாசவி இன்டர்நேஷனல் பள்ளியில் பதினேழு வயதிற்குட்பட்டோருக்கான மாவட்ட அளவிலான செஸ் போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். போட்டியின் இறுதியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். அமிர்தா பள்ளி மாணவி ஜீவிதா முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். அவருக்கு பரிசாக ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட்டது. ஆதித்யா குருகுலம் பள்ளி மாணவர் ஜஸ்டின் சாமுவேல் ரெயினோ இரண்டாம் இடம் பிடித்தார். அவருக்கு முப்பது கிராம் வெள்ளி நாணயம் வழங்கப்பட்டது. பெட்டி செமினார் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர் ராகுல் ராமகிருஷ்ணன் மூன்றாவது இடத்தை பிடித்தார். அவருக்கு இருபது கிராம் வெள்ளி நாணயம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வாசவி பள்ளி தலைவர் வேணுகோபால், பள்ளி முதல்வர் மாரிமுத்து, ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு தலைவர் மோத்திகுமார், செயலாளர் பாலாஜி, பொருளாளர் ஜெயந்த், உறுப்பினர் அசோக், ஒருங்கிணைப்பாளர்கள் கெவின், பால விக்னேஸ்வரராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இப்போட்டியானது மாணவர்களின் அறிவு திறனை மேம்படுத்தும் வகையில் மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இவ்வாறு பள்ளி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thank you.
Ma'am, ஒரு கிராம் எவ்வளோ மேம்? சார், நீங்க சொல்லுங்க, ஒரு கிராம் எவ்வளோ?
பதிமூணாயிரம்.
நம்முடைய And
Ready sir.
அண்டர் செவன் கேட்டகரியில ஃபோர்த் பிரைஸ் வின் பண்ண நம்முடைய சித்தார்த் செல்வ.
புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செங்கழு நீரம்மன் ஆலய அஷ்டபந்தன ராஜபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகிற பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஆலய அறங்காவல் குழுவினரால் பல்வேறு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் செங்கழு நீரம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அரியாங்குப்பம் கொம்யூன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகிகளிடம் திருப்பணிக்காக தமது சொந்த நிதியிலிருந்து சுமார் அறுபதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் என்கிற காத்தவராயன் மற்றும் திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் வழங்கினார். இதில் சிவலிங்கம், முருகன், முகிலன், எழிலன், பேட்டரி பாபு, டைசன், பாபு, சக்திவேல் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பஞ்சாயத்து தலைவர்கள், ஊர் பெரியவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விவசாய பொருட்களை கொள்முதல் செய்வதற்காக தட்டாஞ்சாவடி, கன்னியக்கோவில், கரையாம்புத்தூர், கூனிச்சம்பட்டு, மடுகரை உள்ளிட்ட பகுதிகளில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைக்கப்பட்டது. இதன் மூலமாக அந்தந்த பகுதியில் விவசாயிகள் பயன்பெற்று வந்தனர்.
இந்த நிலையில் பாகூர் பகுதியில் தற்பொழுது சம்பா பருவ நெல் அறுவடை நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் அறுவடை செய்யும் நெல்லை கன்னியகோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடுத்து சென்று விற்பனை செய்கின்றனர். அங்கு கமிட்டியில் உள்ள சாக்குகள் பழைய கிழிந்த நிலையில் இருப்பதால் கொள்முதல் செய்யும் நெல்லை வேறு வழியின்றி அந்த சாக்கில்தான் மூட்டைகளாக பிடிக்கப்பட்டு எடை போட்டு வருகின்றனர். இதனால் நெல் கீழே கொட்டி வீணாகி வருகிறது. கீழே கொட்டும் நெல் விவசாயிகளுக்கு கிடைப்பதில்லை. சாக்கு மூட்டையில் உள்ள ஓட்டைகளை வைக்கோல் மூலமாக அடைத்து கொள்முதல் செய்யும் அவல நிலை இருந்து வருகிறது.
நான் செக்ரட்டரி பேசிட்டேன் சார் நான்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இதில் அகரம் தென்னந்தோப்பு வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் மாந்தோப்பு பகுதிக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் சிவசாமி நகருக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் மணியக்காரர் நகர் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணி ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், சேதராப்பட்டு சிவசக்தி நகருக்கு தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதிமூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் என மொத்தம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீபன் மற்றும் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, தொகுதி தலைவர் முத்தாளு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் புருஷோத்தமன், குப்புசாமி, முருகவேல், ஆறுமுகம், ஆனந்தபாஸ்கர், ஜீவா, கோபி, சதாசிவம், செல்வம், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பாஜக கட்சி நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் எல்லாம் ஒரு நிமிஷம் போட்டோ.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நாங்கள் உங்களுக்கு கூப்பிட்றோம். நீங்கள் நீங்கள் மேஸ்திரி வேலை பார்க்காதீங்க, தயவு செஞ்சு.
மேடம் கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுவாங்க. கையெடு. நேரம் பண்ணுங்க.
ஓகே.
அந்த ஆ.
முத்தியால்பேட்டை தொகுதியில் பாஜக பிரமுகர் செந்தில்குமரன் ஆதரவாளர்கள் நடத்திய முத்தியால்பேட்டை அளவிலான செந்தில்குமரன் கோப்பை கிரிக்கெட் தொடரில் வெற்றி பெற்ற கோட் சிசி அணிக்கு வெற்றி கோப்பையும் பரிசு தொகை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் வழங்கினார். இரண்டாம் பரிசு டீம் லெவன் பதினைந்தாயிரம் ரூபாய் பரிசும், மூன்றாவது பரிசாக பைசிங் அண்டர் பத்தாயிரம் ரூபாயும் மற்றும் சிறந்த வீரர்களுக்கான விருது விஜய் எஸ் என் பாய்ஸ் ஐந்தாயிரம் ரூபாய் ஆகியவை வழங்கப்பட்டன.
Second place. Second place. Team eleven. Second place team eleven.
இங்க பாருங்க. ஹரி ஹரி.